கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
நான் வந்து ஆன்மீகத்தையே வியாபாரம் தான் பண்ணுகிறேன். எனக்கு கடவுள் தெரியும், அதை நான் சொல்கிறதே வயிற்றுக்காக தான் உதவுறேன். ஆனால் நானும் உதவி பெறுறேன். கடவுளையே நான் தான் செய்கிறேன்னா வியாபார பொருளாக தான் மாற்றி வச்சுக்கிறேன் கடவுளை. ஆனால் அதில் என்னன்னா ஏழைங்களுக்கும் உதவுன்றதுக்காக பலவிதமான வியாபாரம் பண்ணுறேன், ஒரே மாதிரி கிடையாது. மொத்தமாக இவ்வளோ காசு கொடு, இல்லை 50 நாள் வேலைக்கு வா, இல்லை 12 வாரம் வா, இந்த மாதிரிலாம் வியாபாரம் தான். நிறைய பேர் என்னாச்சுன்னா, இப்போ கரன்சினா நிறைய கரன்சி வந்து அதுக்கான வீடியோவும் போன வாரம் போட்டிருந்தேன் நான். நாணயம் நான் கேட்டு அதுவும் போட்டிருந்தேன். என் தலை பொறிச்சிருச்சது வியாபாரத்தில் விளம்பரத்துக்கான ஒரு உத்தி. பணத்தை எடுத்து போய் பேப்பரில் குத்தோ, டிவியில் குத்தோ, மீடியாவில் குத்தோ போடலாம். இப்போது அந்த பக்கம் என்ன நடக்கணும் அப்படின்னா, அவன் பணம் சேர்த்து வைக்கணும். தங்கமாக சேர்த்து வச்சா பின்னாடி உதவும். அந்த பக்கம் என்ன வர்றவங்களுக்கு அதில் என் தலை இருந்தால் நான் விளம்பரம் ஆவேன், அவ்வளோதான். வேறு பெருசெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதில் கூட ஒரு கேள்வி கேட்டாங்க, இப்போ இந்த தலையை இதே மாதிரி போடுறது தானே, அதில் வேறு மாதிரி இருக்குதுலாம் கேட்டாங்க. வியாபாரம் தான், உதவுற நோக்கத்தில். தங்கம் வாங்கி நீங்கள் வைப்பீங்க, என்னை பிடிச்சவங்க நல்லா இருப்பாங்க, என்ன பிடிக்குமேன்றதுக்காக அந்த தங்கத்தை வாங்கி வைப்பாங்க. அவங்களுக்கு பின்னாடி எதுனா மாறும், பணமாக மாறும். ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி 6000 ரூபாய் இந்த தங்கம் இன்றைக்கி 8000 ரூபாய், 8,000, 9,900 ரூபாய்லாம் ஆயிடுச்சு. அதாவது 9,000 ரூபாய் வரைக்கும் போயின்னு இருக்குது. விலை ஏறினே தான் இருக்கும். தங்கமும் வெள்ளியும் எப்பவுமே அதோட தன்மையை இழக்காது. அதில் என்னுடைய தலையை பொறிச்சு விற்றா என்ன பண்ணலாம்? நான் விளம்பரம் தான் தேடி பண்ணுறேன். இன்னும் கூட எனக்கு இன்னொரு ஸ்டெப்பு கூட இதை வந்து நீங்கள் கூட என்ன பண்ணலான்னா, இதை வந்து நெகட்டிவாக நீங்கள் பேசுனீங்கன்னா இன்னும் விளம்பரம் ஆவேன். வெளியே போயிட்டு இவர் ரொம்ப மாதிரி இவர் தலையை போட்டுனுக்கிறாரு இப்படியே சொல்லலாம். வேலைக்கு ஆகாதவன் என்ன நான் முடியுமோ அசிங்கமாக திட்டி இவன்லாம் என்ன பண்ணலாம், தலையை போட்டு விற்றுனுக்கிறான். இந்த மாதிரி கோல்டு என்ன பண்ணாதீங்க, வாங்காதீங்கன்னு ஒரு வீடியோ போட்டிங்கன்னா வாங்கிறதுக்கு ஒரு 10 பேர் வருவாங்க. நீங்கள் என்ன இந்த புத்தகம் வியாபாரத்துக்கு இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? அப்போ தான் யோசிப்பானே, நீ கண்டி நல்லா இருக்கிறேன்னு சொல்லி பாரு, உன்னை விசாரிக்கவே மாட்டான். கால் வலி இது, கை வலி இது, தலை வலின்னு சொல்ல நிறைய விசாரிப்பான். நான் ரொம்ப சிறப்பாக இருக்கிறேன், சிறப்பாக நல்லா சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொல்லேன். போடா இருந்துன்னு போடா, என்ன இப்போ இது என்கிட்ட சொல்கிறேன்? யாருக்குன்னா போய் வாங்க வணக்கங்க, நான் நல்லா இருக்கிறேங்க, ஆரோக்கியமாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன், வாழ்க்கையில் வெற்றி பெற்று ஜாலியாக இருக்கிறேன்னு சொல்ல கேட்பான். அதே சொல்லி பாரு, தலைவலியோடு இருக்கிறேன், என் பொண்டாட்டி சரியில்லைன்னு சொல்ல என்ன பிரச்சனை பண்றா, போனா என்ன பண்றா, எல்லா கதையும் சொல்லுவோம். புருஷன் சரியில்லைன்னு சொல்லி பாரு. ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்கன்னே பாரு. ரெண்டு பேரும் ரொம்ப சீரியஸாக என்ன பேசுறாங்க பாரு. இந்த ரிட்டையர்ட் ஆனவங்களாம் போய் உட்காந்து என்ன பேசினேன் பார்த்தீங்கன்னா, உனக்கு எவ்வளோடா சுகர் இருக்குது, உனக்கு எவ்வளோடா இருக்குது, நீ எந்த டாக்டர்ண்டா போற, நீ மாத்திரை ஒழுங்கா சாப்பிட்றியா, நீ எவ்வளோ எம்எல்டா எடுத்துக்கிற, வயசானவங்களாம் டேய் நீ நல்லா இருக்கிறியாடா, பணம் பென்ஷன் வாங்குறியா, உன் புள்ள ஃபாரின்ல இருக்கிறான்னு சொல்லுவான் பாரு. அப்படி சொல்றான்னு வச்சுக்க அவனா பீத்திக்கிறான் பாரு. பெருமை அவனுக்கு. நம்மளெல்லாம் நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு வந்து உட்காந்து சொல்லுங்கிறான், போடா பேச மாட்டானுங்க அவனை கூட. நீங்க போய் உட்காந்து நீங்க ரொம்ப நல்லா இருக்கிறேன்னு சொல்லுங்களேன் 4 பேரை கூட. உங்களுக்கு ஃப்ரெண்டு இருப்பான்னு நினைக்கிறீங்க? ஃப்ரெண்டு உங்களுக்கு நிறைய இருக்கிறான்னா உங்க கஷ்டத்தை எல்லாருக்குமே சொல்லுங்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு ஃப்ரெண்டு எப்போ இருப்பான் அப்படின்னா பார்த்துறீங்களா, ஏழைங்கெல்லாம் கூட்டமாக இருப்பான். ஏன் இருக்கிறான் கூட்டமாக நினைக்கிறீங்க? ஒருத்தனை மத்தி ஒருத்தன் கஷ்டப்பட்டுனுக்குறான். நீ என்ன குழம்பு செஞ்ச, நான் என்ன குழம்பு செஞ்சேன், உங்கள் வீட்டில் என்ன இருந்து மீன் ஏன் எவ்வளோக்கு வாங்கினேன். அதனால தான் அவங்க எப்படி இருக்கிறாங்க. நேராக சுக்கி பண்ணி பேசுகிறவங்க அவனா பக்கத்து வீட்டுக்காரனை கூட பேசுவான்னு நினைக்கிறீங்க? அதனால இப்போ கூட சொல்கிறேன், நீ என்ன பெரிய உன் தலையை ஏன்டா அதில் போகணுன்னு கேட்டு பேசுனீங்கன்னா, ஒரு வீடியோ போட்டிங்கன்னா, இல்லை உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா ஒரு காயின் 10 காயின் எக்ஸ்ட்ரா ஆகும், 10 பேர் பணக்கார ஆவாங்க சேர்த்து.
இல்லை, அது இல்லைங்க ஐயா. இப்போ உங்கள் சீடரே வந்து ஒருத்தர் தங்க மாளிகை வச்சிருக்கிறதா வந்து நான் 2018 உங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கேன் நான். ஒருவேளை அது உங்க ரெண்டு பேருக்குள்ள இதனால ஏதோ இருக்குமா, வியாபார யுக்தியா இருக்குமான்றத கேள்வி.
எனக்கு அதில் லாபம்லாம் இல்லை, அவருக்கு தான். எனக்கு லாபம் இல்லை. தங்கம் வியாபாரம் ஆகும். தங்கத்தை நீங்கள் ஏதோ ஒன்று வாங்குறீங்க, ஏதோ ஒரு பொம்மை போட்டுக்குது, தங்கம் நீங்கள் வாங்குறீங்கள, அதில் மகாலட்சுமி போட்டிருக்கோம், பார்த்துக்கிறீங்களா? அந்த பொம்மை எப்பவுமே அப்படியே இருந்துக்குதா, மாறி மாறி தான் எப்போனா பார்த்துக்கிறீங்களா? நீங்கள் பொம்மையை நீங்கள் பார்க்கவே இல்லை, தங்கத்தை தான் பார்த்து வாங்கி வச்சிங்க. ஒரு பக்கம் மகாலட்சுமி இருக்கும், பின்னாடி பக்கம் 916 சின்னதாக எழுதியிருக்கும். வேற காயினி ரெண்டு பக்கம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
கோலம் மாதிரி கோலம் மாதிரி
ஒரு இது சக்கரம் போட்டு வச்சுருக்கோம், 6 அறுகோணம் ஒன்று போட்டிருக்கோம், ஒரு முக்கோணம் ஒரு பின்னாடி ஒரு மேலே ஒரு முக்கோணம் போட்டிருக்கோம், ஒரு ஒரு காசு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்க்கல, நீங்கள் தங்கம் வாங்கி வச்சிங்க, அவ்வளோதான். இப்போ என் தலை போட்டு தான் உங்களுக்கு தருதலே ஆயிடுச்சு. காயின் வாங்கினீங்களா, அதில் என்ன பண்ணவே இல்லை நீங்கள், என்ன கர்மங்குதுன்னே பார்க்கவே இல்லை, கம்முன்னா பண்ணீங்க, வாங்கி வச்சிங்க நீங்கள். இப்போ என் தலை போட்டு தான் உங்களுக்கு வயிறு வயிற்று இருக்குது, தலை வச்சுன்னு போகுது.
அது இல்லைங்க ஐயா, கடவுள் வெட்ட வெளின்னு சொல்றீங்க.
கடவுளுக்கு எதுக்குன்னா ஏன் சம்பந்தம்?
இல்லை, உங்களை நிலைநாட்டுறதுக்காக நீங்க அதுக்கு வியாபாரம் பண்றீங்களான்றது என்னோட.
ஆமா, என்ன நிலைநாட்டம் தானே. இது மாதிரி கடவுள் வெட்ட வெளின்னா இதுலயும் உட்காந்துனுங்க, கோணி உட்காந்த போட்டு கொடுத்தா உட்காந்துக்கலாம். கடவுள் வெட்ட வெளின்றது அது தனி ராஜா, வாழ்க்கை தனி. வசதியா இருக்கணும், வாழ்க்கை நல்லா வாழணும், கொண்டாட்டமா இருக்கணும்னு சொல்லித்தரேன். இப்போ 4 வீலு டயர் வச்சாக்கா ஒரு கார் போதாதா? அதுல ஏன் ஏசி போட்டீங்க நீங்க கேட்டால் என்ன அது அதுதான். ஏன் குஷின் போட்டீங்கன்னா என்ன அதுதான். ஏன்டா ஸ்டேரிங் இது உட்காந்துக்கிறதுக்கு எதுக்குடா ஏசி போட்டீங்கன்னா, ஒய்ஃபை எதுக்கு கார்லன்னு கேட்டால் என்ன அர்த்தம் சொல்ல. எதுக்கு அதில் பர்ஃபியூம்லாம் போட்டு அடிக்கணும்னு சொல்ல. ஊருக்கு போய் தானே சேர போகிற சனினை, அதுக்கு ஏன் இதெல்லாம் என்ன பண்ண முடியும்?
ஏன் காரில் இவ்வளோ பண்ணுற? உள்ள ஏன் இன்டீரியர் டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுக்கிற?
வசதியாக போகணும்.
நல்லா போனோம் வசதியாக போனோன்னு. அந்த மாதிரி காயினும் வாங்கி வச்சேன்னா என் பேரில் என் சீடர்கள்லாம் காயின் வச்சு வச்சேன்னா பிற்காலத்தில் அவங்க என்ன போகிறாங்க? நானா வச்சுக்க போகிறேன். தங்கத்தை வாங்கி என்கிட்ட கொடுன்னேன். நீங்கள் என் தலை வாங்கின தங்கத்தை வாங்கி என்ன பண்ண? வாங்கி என்ன பண்ணுன்றேன், வச்சுக்கோ. நாளை பின்னாடி உனக்கு எதனா கஷ்டம்னா ஒரு பிள்ளைக்கு ஏதோ ஒரு செலவு செய்யணும், மருத்துவ செலவு செய்யணும், இல்லை பள்ளிக்கூடம் போகணும், ஏதோ ஒரு செலவு இருக்கு, எனக்கு தெரியாது. நாளைக்கு அதுவே என்ன இருக்கும், மறைமுகமாக வளர்ந்துன்னு இருக்கும். வீட்டில் பொக்கிஷன் இருக்குது உனக்கு, புரியுதா? இதில் லாபமே வந்தாலும் தப்பு கிடையாது. நானே கூட செஞ்சு விற்றா என்ன தப்பு? நான் வியாபாரத்தை இன்னொருத்தர் வாழணும்னு கொடுத்துக்கிறேன், அது வேற விஷயம். பட் நானும் கூட செய்யலாம் தான், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. நான் செய்யலை இதை, நானும் கூட செய்வேன் முஞ்சாக்கா, அது ஒன்றும் இல்லை. நீங்கள் கூட என்ன பண்ணலாம் அதை? ஓ, என்கிட்ட வர்றாரு ஒருத்தர், ஆட்டோ ஓட்டுறாரு, என் படத்தை ஒட்டினாரு, பின்னாடி ஒட்டின்னுக்கிறாரு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, என்னுடைய சீடனுங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கேன், கட்டாயம் அவர் என்ன பண்ணுவாங்க,
அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும்.
வாய்ப்பு கொடுப்பாங்க. இவ்வளோ தானே. இதனால இப்போ என்ன விளம்பு, கடவுள் வெட்ட வெளின்ற உன் போட்டோவையும் ஆட்டோவில் ஓட்டினாங்கன்னா நான் என்ன பண்ணுறதுங்க? கடவுள் வெட்ட வெளிக்கும் என் போட்டோ ஓட்டுறதுக்கு என்ன சம்பந்தம்? வியாபாரம் அது. அவருக்கு என்ன பிடிச்சிருக்குது. ஒரு பால் வியாபாரம் பண்ணுகிறாரு ஒருத்தர், என் போட்டோ போட்டு வச்சுக்கிறாரு. ஒரு ஹோட்டல் வச்சுக்கிறாரு, என் பேர் வச்சு வைக்கிறாரு. அவங்கவுங்க இஷ்டம் தானே. ஏதோ முனியாண்டி கருப்பாண்டி அந்த மாதிரி வைக்கிற மாதிரி சிவயோகின்னு வச்சுக்கிறாரு. ஹோட்டல் சிவயோகி, ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீபவன் சிவயோகி, இப்படிலாம் வச்சுக்கலாம் தானே, இஷ்டம் தானே. அது அவங்கவுங்க விருப்பம், அதில் நம்ம தலையிடத்தெல்லாம். அதனால் நல்லது. இப்போ இது மாதிரி கேட்டதுனால இப்போ இன்னைக்கு லைவ் புதுசாக வருவங்க தெரிஞ்சுப்பாங்க, ஓ தங்கமும் விற்கிறாங்க பொழுது தலை போட்டு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.